அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 86, இகல். குறள் எண் 858. இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம், அதனை மிகல் ஊக்கின் ஊக்குமாம் கேடு. இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம், அதனை மிகல் ஊக்கின் ஊக்குமாம் கேடு. மாறுபாட்டிற்கு எதிராக விலகிப் போதல் ஒருவனுக்கு செல்வ வளர்ச்சியை தரும். அதனை எதிர்த்து வெல்லக் கருதினால் கேடு உண்டாகும். மாறுபாட்டிற்கு எதிராக விலகிப் போதல் ஒருவனுக்கு செல்வ வளர்ச்சியை தரும். அதனை எதிர்த்து வெல்லக் கருதினால் கேடு உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.